السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، فمن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاكرين والشاهدين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம், நற்குணத்தின் தாயகம், நபிகளெங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம் தாஜ்தாரே மதீனா சர்வரே காயினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள், சஹாபாக்கள், இமாம்கள், அவுலியாக்கள், குறிப்பாக மூமின்களான முஸ்லிம்களான நாம் அனைவர் மீதும் இன்றும் என்றும் என்று நிலவட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரார்த்தனைக்குரிய 3 மாதங்களில் இரண்டாவது மாதத்தில் நாம் இருக்கிறோம். பிரார்த்தனைக்குரிய 3 மாதங்களில் முதலாவது ரஜப், பாரிக் லனா ஃபி ரஜப் என்று சொன்ன அந்த ரஜபுடைய நாட்களை கடந்து இப்பொழுது ஷஅபான் என்ற மாதத்திற்குள்ளாக நாம் இருக்கிறோம். இதுவும் கரைந்து கொண்டே இருக்கிறது. வெகு விரைவில் மாண்புமிகு நோன்பு மாதத்தை நெருங்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்களில் நிறைய அமல்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவார்கள். அதுல முக்கியமாக இந்த மாதத்தில் ஒரு மகத்தான விஷயத்தின் பக்கம் கவனம் செலுத்துமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு நினைவுபடுத்துகிறார்கள். அதுதான், இறந்து போனவர்களின் மீதும் கொஞ்சம் கருணை காட்டுங்கள். இறந்து போனவர்களின் மீதும் கொஞ்சம் கருணை காட்டுங்கள். மிகச் சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் இறந்து போன மையத்தை அடக்கம் செய்ததோடு சரி, அதற்கடுத்து அவர்களை பற்றி நினைப்பதும் இல்லை, எந்த விதமான காரியமும் செய்வதில்லை. சொல்ல போனால் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நம்முடைய வீட்டில் உறவுகளோ அல்லது நம்முடைய வீதிகளோ நம்முடைய ஊரிலோ யாராவது இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை அடக்கம் செய்கிற இடத்தில் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பசுமையான மரக்குச்சிகளை நட்டிருக்கிறார்கள். ஏன் அந்த மரக்குச்சிகளை நட்டாங்கன்னு சொன்னா, அந்த குச்சிகளில் ஈரம் இருக்கும் வரை இந்த மௌத்தானவங்களுக்கு வேதனை கிடையாதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் நாம என்ன செய்யறோம், மௌத்தாகும் போது தலைமாட்டிலையும் காமாட்டிலையும் கொஞ்சம் பசுமையா இருக்கிற மரக்கிளைகளை ஊண்டி வைக்கிறோம். சில ஊர்களுடைய கபரிஸ்தான்கள் மையவாடிகளை பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு பேரே ரவுலத்துல் ஜன்னா, சுவனத்தின் பூங்கா என்று சொல்வார்கள். அப்படியே ஒவ்வொருத்தருடைய தலைமாட்டிலையும் காமாட்டிலையும் பசுமையான கிளைகளை ஊண்டி ஊண்டி அதற்கு அவர்கள் நீர் ஊற்றி பராமரித்து அது பெரும் பூஞ்சோலையாக பெரும் மரங்களை கொண்ட ஒரு நந்தவனமாக காட்சியளிப்பதை பார்க்கலாம். அப்ப அந்த கபிரிஸ்தானுடைய அந்த அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் ஊண்டப்படுகிற குச்சிகளுடைய பச்சை இருக்கும் வரை மௌத்தானவங்களுக்கு வேதனை இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப என்ன, மௌத்தானவங்களுக்கு வேதனை என்பது நடக்கிறது சொல்லுவாங்க இல்லையா? கபிரிஸ்தான்ல நடக்கக்கூடிய வேதனைகளை மனிதனை தவிர எல்லா உயிரினங்களும் தெரிந்து கொள்கிறது. எனவேதான் சில நேரத்தில் ஆடு மாடுகளை கொண்டு கபிரிஸ்தான்ல கட்டினீங்கன்னு சொன்னா அது மிரண்டு கத்தும். ஏன் கத்துது? உள்ள நடக்கிற வேதனை அதனுடைய கண்களுக்கு தெரிந்து அது வேதனையை பார்த்து மிரண்டு கத்துகிறது. நமக்கெல்லாம் பிரபல்யமான ஒரு ஹதீஸ் தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களோடு ஒரு கபரை கடந்து செல்கின்ற பொழுது இரண்டு கபர் ஒரு இடத்துல பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அந்த இரண்டு கபரையும் கடந்து செல்லுகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் மிரண்டுச்சு. அவங்க போன ஒட்டகம் கபருக்கிட்ட கடக்கும் போது அப்படியே மிரளு.
சஹாபாக்கள்லாம் ஆச்சரியமா பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்கே என்ன என்று கேட்டார்கள். இங்கே இரண்டு கபரு, இரண்டு பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சஹாபாக்கள் சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னஹுமா லா யுஅத்திபானி, அந்த ரெண்டு பேரும் வேதனை செய்யப்படுறாங்க, அதை பார்த்துட்டு தான் இந்த ஒட்டகம் மிரளுது. அப்ப இந்த உலகத்துல இந்த உலகத்துடைய மக்களுக்கெல்லாம் ரஹ்மத்தாக வந்தவர்கள் ரஹ்மத்துலில் ஆலமீன். அப்ப அவர்கள் அந்த வேதனை செய்யப்படுறதையும் சொல்லிட்டு சொன்னாங்க சஹாபாக்கள்ட்ட, எனது அருமை சஹாபாக்களே, இந்த இரண்டு கபரில் இருக்கக்கூடியவர்களும் வேதனை செய்யப்படுவது அதிகுமா லா யுகப்பிரு பி கபீரிஹிமா, ரெண்டு பேரும் பெரிய அதாபுகள்ல எல்லாம் பெரும் பாவங்களால எல்லாம் என்ன செய்யப்படல, வேதனை செய்யப்படல. ஒருத்தர் எம்ஷி பின் நமீமா, இங்க இருக்கிறத அங்கே, அங்க இருக்கிறத இங்க பேசிக்கிட்டே இருப்பார். எப்படி சில பேருக்கு அதுதான் வேலை, 24 மணி நேரம் போட்டு வாங்குவான். என்ன பாய் இப்படி பண்ணிட்டாரு, ஆமாங்க கொள்ளையில போறவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா அப்படியே ஃபுல்லா ரெக்கார்டு பண்ணிட்டு அடுத்தவன்ட்ட போய் சொல்லுவான், இந்த மாதிரி நான் சொன்னேங்க உங்களை கொள்ளையில வரவன்னு அவன் சொன்னான். இது ஒரு பொழப்பு. 24 மணி நேரம் இவன்ட்ட சொல்றது அவன்கிட்ட, அவன்கிட்ட சொல்றது இவன்ட்ட, இதே பொழப்பா சில பேர் தெரியுவான். அப்ப எம்ஷி பின் நமீமா, இவர்கள் கோல் சொல்லிக் கொண்டு திரிந்தார்கள். இங்கிருப்பதை அங்கும் அங்கு இருப்பதை இங்கும் சொல்லிக் கொண்டு திரிந்தார். எனவே அந்த கோல் சின்னவர் கபர்ல என்ன செய்யப்படல, நிம்மதியா படுக்கல, அவருக்கு வேதனை செய்யப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சரி, இன்னும் ஒரு ஆளு ரெண்டு கபர்ல, இன்னொரு கபர்ல இருக்க அவர் ஏன் வேதனை செய்யப்படுறாரு அப்படின்னு சொன்னா, லாயஸ்த திருமினல் பவுல், சிறுநீர் கழிக்கும் போது அவர் சரியா சுத்தம் பண்ணல, சிறுநீர் கழிக்கும் போது அவர் சரியா சுத்தம் பண்ணல. பெரிய வெக்கக்கேடு, உலகத்துல எங்கேயுமே இல்லாத மிகப்பெரிய வெட்கப்பட வேண்டிய விஷயம் நம்முடைய தமிழகத்து முஸ்லிம்கள்ட்ட இருக்கு. தொழுவ போனா மட்டும்தான் என்ன செய்யறது, ஒண்ணுக்கு இருந்தா கழுவுறது, தொழுவ போகாட்டி கழுவுறது இல்லை. இன்னும் வெளிப்படையா பச்சையா நான் சொன்னேன்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அதை கழுவுறான். மிச்சம் 7 நாள் முசீபத்தா திரியிறான். இவன் மலக்குமார் எப்படி வருவாங்க? இவன் அல்லாஹும் அரஹம் நீ யாரெல்லாம் எனக்கு ரஹமத் செய்வாயாக அப்படின்னு இவன் துவா செஞ்சா மலக்குமார் எப்படி இவன் பக்கத்துல வருவாங்க? கப்படிக்குத 7 நாளும் கழுவுறது இல்லை. இன்னும் கூட இன்னும் ஒருபடி மேல போனா வெள்ளிக்கிழமை கூட எனக்கு தெரிஞ்சு அந்த தொழுவ வர நேரத்துல தண்ணிய பிடிக்கிறான ஒழிய இங்க ஊத்தல. எங்க ஊத்துனா தண்ணியை பிடிச்சி கீழே ஊத்திட்டு வர்றேன்.
அப்ப இவன் வருஷம் பூரா சிறுநீர் கலந்த சிறுநீருடைய துளிகளோடவே அசுத்தமாவே வாழ்நாள் போல தெரிஞ்சான்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லயஸ்தத்திரு மினல் பவுல். இந்த இரண்டாவது கபர்ல இருக்கவர் ஏன் வேதனை செய்யப்படுறாருன்னு சொன்னா, அவர் சிறுநீர் கழிச்சிட்டு சரியா சுத்தம் பண்ணல. நல்லா விளங்கிங்க வார்த்தைய, சுத்தமா சுத்தம் பண்ணாம இல்ல, சரியானா கவனம் செலுத்தல. சும்மா ஏதோ புடிச்சா ஆட்டினா விட்டா வந்து அப்படி இருந்தான். தண்ணிய புடிச்சான் சரியா கழுவல, ஏதோ தண்ணியை புடிச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சொட்டு வெளியாச்சுன்னா அதை பத்தி கேர் பண்றதில்லை, விட்டுட்டு வந்துட வேண்டியது. இதற்காக அவர்கள் கபரிலே வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப நமக்கு இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, இறந்து போனவர்களை பற்றி நீங்கள் சற்று நினைத்து பாருங்கள். எல்லா வீட்லயும் மௌத்தா போனவங்கன்னு ஒரு சில பேர் நம்மளை விட்டு கடந்து போயிருப்பாங்க. நம்மை பெற்ற தந்தையா இருக்கலாம், தந்தையின் தந்தையா இருக்கலாம், தாய் அல்லது தாயுடைய தாயா இருக்கலாம், நனிமா பெத்தம்மா அத்தம்மா ஐயா யாராவது ஒருத்தர் இருக்கலாம். யாராவது ஒருத்தர் நம்முடைய உறவுகள்ல, நம்முடைய ஊர்ல, நம்முடைய வீதிகள்ல இறந்து போய் அடக்கம் செய்யப்பட்டவர்கள் இருப்பார்கள். அவங்க என்ன செய்வாங்களா? ஹதீஸ்ல தெளிவா வருது, இறந்து போனவர்கள் என்னுடைய பிள்ளைகள் அல்லது என்னுடைய நண்பரின் பிள்ளைகள் எனக்காக வேண்டி என்ன ஓதினார்கள் என்று எதிர்பார்க்கிறாங்க. அருமையான ஹதீஸ் பாருங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, என்னோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். உறங்கிக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று அவர்களை காணவில்லை. என்ன செஞ்சுட்டாங்க? வீட்டுல படுத்திருந்தவங்கள காணோம். ஐஷா அம்மா எந்திரிச்சு பார்த்தாங்க, பக்கத்துல படுத்திருந்த ரசூலுல்லாவை காணான்னு சொன்னா, அதுவும் அப்ப இஸ்லாத்திற்கு எதிர்ப்பான காலம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லையே என்று திகைத்தவர்களாக எழுந்து நெடுதூரம் ரசூலுல்லாவை தேடிக்கிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வர்றாங்க. எங்கேயுமே ரசூலுல்லாவை பார்க்க முடியல. கடைசியில எங்க பார்த்தாங்க? ஜன்னத்துல் பக்கி, மதீனாவில் முஸ்லிம்களை, இறந்து போன முஸ்லிம்களை அடக்கம் செய்யப்படக்கூடிய மிகப்பெரிய கபரிஸ்தான் இருக்கு, அதுக்கு பேர் ஜன்னத்துல் பக்கி. அங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை பார்த்து கையேந்தியவர்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பக்கத்துல போய், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை காணான்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அல்லாஹ்வும் ரசூலும் உங்களுக்கு அநீதம் செய்து விடுவார்கள் என்று நீங்கள் நினைத்தீர்களா? அப்படி நீங்க தூங்கிட்டு இருக்கும் போது எந்திரிச்சு பாதியில விட்டுட்டு போகக்கூடியவன் அல்ல. நான் வந்திருப்பது இங்கே இறந்து போனவர்களை நினைத்து அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அகில உலகத்திற்கும் அருட்கொடையாக வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கபரிஸ்தான்ல போய் இறந்து போனவர்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள், மௌத்தா போயிட்டா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவங்களுக்கெல்லாம் எதுவுமே செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறான் அறவேக்காடு.
எப்படி நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான். மௌத்தா போனவங்களுக்கு எல்லாம் எதுவும் ஓத வேணாங்க. அட நீ மௌத்தா போனாலும் அப்படி விட்டுருவாங்களே. சில பேர் காலில் கூட தண்ணி ஊத்த மாட்டா, கபிரிஸ்தானமே அடக்கம் பண்ணதும் அத்தோட முடிஞ்சு போச்சு, எதுவுமே செய்யறது இல்லை. ஒன்றை மனதில் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், யாரு மௌத்தா போனவங்களை நீ நினைச்சு அவங்க பேர்ல அமல் செஞ்சு அவங்களுக்கு ஏதாவது ஓதுறீங்களோ, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு ஓதி என்ன செய்வாங்க, நன்மைகளை எத்தி வைப்பாங்க. அப்ப இந்த மாசத்துல குறிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்களை மிக முக்கியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, இறந்து போனவர்கள் மீது கருணை காட்டுங்கள், அவங்க பேர்ல ஏதாவது ஓதுங்க. என்னைக்காவது ஒரு நாள் அங்க போய் நின்று என்ன செய்யுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், மண்ணில் அடங்கி இருப்பவர்களே, எங்க அத்தா எங்க ஐயா நீங்க முன்னாடி போயிட்டீங்க, நாங்க பின்னாடி வருவோம், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உண்டாகட்டும், துஆ செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப குறிப்பாக இந்த பராத்துடைய ரமலானுடைய முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஷாபான் மாசத்துல இறந்தவர்கள் மீது நாம் கொஞ்சமாவது என்ன செய்யணும், அவர்களின் மீது ஈசால சவாப் என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆன்ல இருந்து ஏதாவது ஓதுறது. குர்ஆன்ல இருந்து என்ன செய்யறது, அவங்க பேர்ல எதையாவது ஓதி எத்தி வைக்கிறது. இவன் எப்படியே பூமிக்கு மேல பாரமா எருமை மாதிரி தெரிஞ்சாக்க மௌத்தானங்களை பத்தி என்ன நினைக்கிறது, அவர்களுக்கு நீ என்ன செய்தாய், உன்னை பெற்று வளர்த்து சீராட்டி பாராட்டி உனக்கு நீ தூங்கும் நேரம் அவர்கள் விழித்திருந்து நீ சாப்பிட வேண்டும் என்று அவர்கள் பட்டினியாக கிடந்து உன்னை வளர்த்தார்களே, அவர்கள் இறந்து போய் இன்றைக்கு மண்ணோடு மண்ணாக. உண்மையிலே நம்முடைய முன்னோர்கள் அவுலியாக்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்களா, அழுது இருக்கிறாங்க. யாரெல்லாம் என்னுடைய அன்னை, என்னுடைய தந்தை, என்னை பெற்றவரின் பெற்றவர் பெரியவர்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக இருக்கிறார்கள், எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரியல, கபருக்குள்ளாக பூரானும் தேளும் பாம்பும் வரும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. யாரெல்லாம் அவங்க மேல கருணை காட்டு துவா செஞ்சிருக்குமா? என்னைக்காவது என்னைக்காவது மௌத்தானவங்க நினைச்சு பார்த்திருக்கிறோமா? அவங்க இல்லாம நம்ம வந்துட்டோமா? அப்ப இதையெல்லாம் நினைத்து பார்த்து அவர்களுடைய ஹக்கிலே துவா செய்ய வேண்டும் என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த லா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், இறந்து போனவர்களை மையத் என்று நீங்கள் சொல்லாதீர்கள், அவர்கள் அல்லாஹ்விடம் சென்று சேர்ந்திருக்கிறார்கள். நேத்து கூட ஒரு இடத்துல சொன்னோம், மௌத்துக்கு வந்து சீரியல் கிடையாது, பர்த்துக்கு தான் சீரியல். முதல்ல ஐயா பிறப்பாரு, ஐயாவுக்கு அடுத்து அத்தா வருவாரு, அதுக்கடுத்து மையன் வருவான். மௌத்துக்கு அப்படி இல்லை, ஐயாவும் அத்தாவும் இருப்பாங்க, பேரை மௌத்தா போயிடுவான். என்னங்க எத்தனை இடத்துல நடக்குது உண்மையிலே. நேற்று ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், கல்யாணமே ஆகலை, 35 வயசு பையன் மௌத்து.
அத்தாவும் அம்மா அழுகுறாங்க, எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நாங்க முயற்சி பண்ணோம், ஆனா மௌத்தா போயிட்டான். அப்ப மௌத்துக்கு சீரியல் கிடையாது. முதல்ல புள்ள, அடுத்த அத்தை. அல்லாஹ் நினைச்சான்னா அப்படி மௌத்தாக்கிடுவான். அத்தா உயிரோட இருப்பாரு, மகன் மௌத்தா போயிடுவான். நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையாங்க? அப்ப அந்த படிப்பினைய மனசுல உணர்ந்து பூமியில நம்ம நடமாடும் போது அல்லாஹ்வுடைய பயத்தோட வாழணும். கொழும்புல ஒரு மையத்துக்கு தொழு வைக்கிறாங்க ஏர்போர்ட்ல, கொழும்புல ஏர்போர்ட்ல ஜனாசா தொழு வைக்கிறாங்க. ஜனாசா 12 வயசு பையன் அங்க நிக்கிறாரு. அந்த பையனோட அத்தா நிக்கிறாரு, அத்தாவுடைய அத்தா நிக்கிறாரு, அவங்க அத்தா நிக்கிறாரு. 12 வயசு பிள்ளை மவுத்து. அல்லாஹ்வுக்கு ஒரு செகண்ட் இல்ல, இழுத்துருவான். எப்ப வேணா இழுத்துருவான். 75 வயசுலதான் மௌத்துங்கிறது அல்லாஹ் ஒன்றும் கட்டாயம் இல்ல. 75 வயசுலதான் எல்லாம் தாடியெல்லாம் நரைச்ச பிறகு, கூடு குடுன்னு விழுந்த பிறகு, கூடு குருகி போன பிறகுதான் மௌத்த அல்லாஹ்வுக்கு அவசியம் இல்லை. எப்ப வேணா இழுத்துருவான், எப்ப வேணா இழுத்துருவான். அதனால இறந்து போனவர்களை நினைவு கூறுவதும் எனக்கு மவுத்து நிச்சயம் என்பதை நான் நினைத்துக் கொண்டு வாழ்வதும் நம் மீது கட்டாய கடமை. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா மரணத்தை நினைத்து வாழக்கூடிய நல்ல நிலையை நம்மை ஆக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.